அமாவாசை இருட்டினிலே ஆடிவரா வராகி, அமாவாசை இருட்டினிலே ஆடிவரா வராகி, பேராசை என்னும் பேயை ஓட்டவரா வராகி, பேராசை என்னும் பேயை ஓட்டவரா வராகி, அமாவாசை இருட்டினிலே ஆடிவரா வராகி, அமாவாசை இருட்டினிலே ஆடிவரா வராகி, ஓடி வரா வராகி, ஆடி வரா வராகி, ஓடி வரா வராகி, ஆடி வரா வராகி. தலை தெறிக்க ஓடுதம்மா தரமில்லாத குணமெல்லாம், தலை தெறிக்க ஓடுதம்மா தரமில்லாத குணமெல்லாம், உலை வைப்பால் உயிருக்குன்னு உளறிக்கிட்டு மறையுதே, உலை வைப்பால் உயிருக்குன்னு உளறிக்கிட்டே மறையுதே. அமாவாசை இருட்டினிலே ஆடி வரா வராகி, அமாவாசை இருட்டினிலே ஆடி வரா வராகி, ஓடி வரா வராகி. தர்மங்களை மறைச்சி நின்று தப்பாட்டம் போட்டு நிற்கும், தர்மங்களை மறைச்சி நின்று தப்பாட்டம் போட்டு நிற்கும், கர்மம் பிடிச்ச மனிதரை கலங்க வைக்க போறாளே, கர்மம் பிடிச்ச மனிதரை கலங்க வைக்க போறாளே. அமாவாசை இருட்டினிலே ஆடி வரா வராகி, அமாவாசை இருட்டினிலே ஆடி வரா வராகி, ஓடி வரா வராகி. மழுவத்தான் கையில் எடுத்து மரட்டுகின்றாள் வராகி, மழுவத்தான் கையில் எடுத்து மரட்டுகின்றாள் வராகி, இழுத்து பறிச்சு மூச்சு முட்டை கிடக்குதம்மா பொய்யுந்தான், இழுத்து பறிச்சு மூச்சு முட்டை கிடக்குதம்மா பொய்யுந்தான். அமாவாசை இருட்டினிலே ஆடி வர வராகி, அமாவாசை இருட்டினிலே ஆடி வர வராகி, ஓடி வர வராகி, ஓடி வர வராகி. கோடாலிய கையில் எடுத்து ஓடி வர வராகி, கோடாலிய கையில் எடுத்து ஓடி வர வராகி, கலங்க வைக்கும் தீவினையின் கதை முடிப்பா வராகி, கலங்க வைக்கும் தீவினையின் கதை முடிப்பா வராகி. அமாவாசை இருட்டினிலே ஆடி வர வராகி, அமாவாசை இருட்டினிலே ஆடி வர வராகி, ஓடி வர வராகி, ஓடி வர வராகி. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வி நின்னாலும், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வி நின்னாலும், தன் படைய வச்சுத்தான் வாது செய்து வைப்பாளே, தன் படைய வச்சுத்தான் வாது செய்து வைப்பாளே. அமாவாசை இருட்டினிலே ஆடி வர வராகி, அமாவாசை இருட்டினிலே ஆடி வர வராகி, ஆடி வர வராகி, ஓடி வர வராகி, ஓடி வர வராகி. வேட்டு சத்தம் கூட வர காட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு, வேட்டு சத்தம் கூட வர காட்டு சத்தம் போட்டுக்கிட்டு, வேட்டு சத்தம் கூட வர காட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு, எருமை மீது ஏறிக்கிட்டு தர்மம் காக்க வராளே, எருமை மீது ஏறிக்கிட்டு தர்மம் காக்க வராளே, தர்மம் காக்க வராளே, தர்மம் காக்க வராளே. அப்புறம் என்ன, இனிமே எதுக்கு பயம், ஏன் பயம்? ஆனந்தம் ஆனந்தம் நம் வாழ்வில் ஆனந்தம், ஆனந்தம் ஆனந்தம் நம் வாழ்வில் ஆனந்தம், என்று எங்கும் ஆனந்தம், என்று எங்கும் ஆனந்தம்.